மயிலாடுதுறையில் போலீசாரை வெட்டி கொலை செய்ய முயன்ற வழக்கில் பதினாறு ஆண்டுகள் தலைமறைவாக இருந்த நபரை போலீசார் கைது செய்திருக்கிறார்கள். கொலை குற்றவாளி சிக்கியது எப்படி?
மயிலாடுதுறை கால்டெக்ஸ் பகுதியில் உதவி ஆய்வாளர் அன்புச்செல்வன் மற்றும் போலீசார் கடந்த இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டில் வாகன தணிக்கை செய்து கொண்டிருந்தனர். அந்த நேரத்தில் பேருந்திலிருந்து இறங்கிய நான்கு நபர்களை சந்தேகப்பட்டு விசாரிக்க முற்பட்ட போது போலீசாருக்கும் அவர்களுக்கும் இடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. அதில் ஒருவர் அரிவாளை எடுத்து போலீஸை வெட்ட முற்பட்ட போது போலீசார் தப்பினர். ரவுடிகளின் கையில் வெடிகுண்டு மற்றும் ஆயுதங்களை கண்ட அந்த பகுதி மக்கள் பீதியில் ஓட அந்த இடமே கலவர பகுதி போல் மாறியது. நான்கு பேரையும் சுற்றி வளைத்து பிடித்த போலீசார் அவர்களிடமிருந்து நாட்டு வெடிகுண்டுகள், நான்கு ஜெலட்டின் குச்சிகள், அரிவாள் போன்றவற்றை பறிமுதல் செய்தனர். விசாரணையில் அவர்கள் மயிலாடுதுறையை சேர்ந்த காந்தி, மதுரையை சேர்ந்த சுரேஷ், பால்ராஜ், கிருஷ்ணகுமார் என்பது தெரிய வந்தது. தொடர் விசாரணையில் நான்கு பேரும் பிரபல ரவுடி மணல்மேடு சங்கரின் கூட்டாளிகள் என்பது தெரிய வந்தது. நான்கு பேரும் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டு ஜாமீனில் வெளியே வந்தனர். இந்த வழக்கு விசாரணைக்காக இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டிற்கு பிறகு கிருஷ்ணகுமார் ஆஜராகாமல் தலைமறைவாகிவிட்டார். அவரை பிடிக்க கடந்த இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு நீதிமன்றம் பிடிவாரண்ட் பிறப்பித்திருந்தது. அதைத் தொடர்ந்து மதுரையில் பதுங்கியிருந்த கிருஷ்ணகுமாரை கைது செய்து மயிலாடுதுறை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். திருவாரூரில் திமுக மாவட்ட செயலாளராக இருந்த பூண்டி கலைச்செல்வனை இரண்டாயிரத்தி ஏழில் அவருடைய வீட்டில் வைத்து ஒரு கும்பல் வெட்டி கொலை செய்தது. திருமண பத்திரிகையை தட்டில் வைத்து பூண்டி கலைச்செல்வன் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குவது போல் நடித்த நபர்தான் இந்த கிருஷ்ணகுமார் என்று போலீசார் தெரிவித்தனர். இவர் மீது பல்வேறு கொலை வழக்கில் நிலுவையில் உள்ளதாகவும் மதுரை சுப்பிரமணியபுரம் காவல் நிலையத்தில் ரவுடி பட்டியலில் உள்ளவர் என்பதும் குறிப்பிடத்தக்கது.